அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance. NEET எக்ஸாமினேஷனுக்காக குழந்தைங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க. அடுத்தது எக்ஸாமினேஷன் சிட்டி சென்டர் நோட்டிஃபிகேஷன் வரும். அதுக்கடுத்து அட்மிட் கார்டு வரும். மே அஞ்சாம் தேதி எக்ஸாமினேஷன் எழுத போக போகிறோம். அப்போ இந்த எக்ஸாமினேஷன் ஹாலுக்கு என்னென்ன அலோவ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். மிக முக்கியமான வீடியோ, நிறைய மாணவர்களுக்கு போய் சேரணும். மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க, மறந்துடாதீங்க. அது எக்ஸாமினேஷன் ஹாலுக்கு நம்ம பெண்ணெல்லாம் கொண்டு போகலாம்னு நினச்சிக்கிறோம், பென்சில்லாம் கொண்டு போகலாம்னு நினச்சிருப்போம். என்னோடய டாட்டர் கூட பார்த்தீங்கன்னா கோயிலில் பூஜை பண்ணி பெண்ணெல்லாம் எடுத்துகிட்டு வந்தோம், பெண்ணெல்லாம் அலோவ் பண்ணல. அப்போ என்னடா சார் அலோவ் பண்ணுவாங்க அப்படிங்கிற டீட்டெயில் வீடியோ தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அட்மிட் கார்டு த்ரீ பேஜஸ் இருக்கும். இந்த த்ரீ பேஜை நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கங்க. கலர் பிரிண்ட் எடுக்கலாம், பிளாக் அண்ட் ஒயிட் எடுக்கலாம், ஏ ஃபோர் சைஸ் பேப்பர்லாம் எடுத்துருங்க. தனித்தனி சீட்டாக எடுத்துருங்க. ஒரு சில இடத்துல ஃபோட்டோ ஒட்டணும். ஃபஸ்ட்டு பேஜில் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டணும். ஒரு இடத்துல சிக்னேச்சர் பண்ணணும். இன்னொரு இடத்துல இன்விஜிலேட்டர் முன்னாடி சிக்னேச்சர் பண்ணணும். செகண்ட் பேஜில் போஸ்ட் கார்டு சைஸ் ஃபோட்டோகிராஃப் ஒட்டி எடுத்துகிட்டு போகணும். ஃபஸ்ட் பேஜில் தம்பு இம்ப்ரெஷன் வச்சுருக்கணும். அப்போது ஒரு சில வேலைகள்லாம் முன்கூட்டியே ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுங்க. அது அங்கே போய் நம்ம ஒட்டிக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. என்னென்ன கொண்டு போகலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. NEET admit card along with self declaration form. Self declaration form second page and post card size photo affixed. அதில் வந்து போஸ்ட் கார்டு சைஸ் ஃபோட்டோ நீட்டாக ஒட்டி எடுத்துகிட்டு போங்க. போஸ்ட் கார்டு சைஸ் ஃபோட்டோவில் லெஃப்ட் சைட் அந்த ஃபோட்டோ மேலே வர மாதிரி அது கேண்டிடேட் சிக்னேச்சர் பண்ணணும். ரைட் சைட் இன்விஜிலேட்டர் சிக்னேச்சர் பண்ணணும். இந்த மாதிரி இன்விஜிலேட்டர் முன்னாடி நீங்கள் சிக்னேச்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு சில இடத்துல முன்கூட்டியே நீங்கள் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் மறக்காமல் தெளிவாக ஃபில் பண்ணி சிக்னேச்சர் போட வேண்டிய இடத்துல போட்டு, போஸ்ட் கார்டு சைஸ் போட்ட வேண்டிய ஒட்ட வேண்டிய இடத்துல ஒட்டி, பாஸ்போர்ட் சைஸ் போட்ட வேண்டியதை ஒட்டி எடுத்துகிட்டு போங்க. Next additional passport size photograph. ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு ஃபோட்டோ அல்லது ரெண்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போங்க. எதுக்காக? அட்டண்டன்ஸ் ஷீட்டில் ஒட்டுவாங்க. அப்போ நீங்கள் நீட் அப்ளிகேஷன் போட்ட ஃபோட்டோகிராஃபை இருந்தால் தான் பெட்டர். மறந்துடாதீங்க, அதே ஃபோட்டோ தான் நீங்கள் பிரிண்ட் எடுத்துகிட்டு போகணும். So additional passport size photograph ஒன்று எடுத்துகிட்டு போகணும். Original valid identity proof issued by the government. ப்ரைவேட்டில் கொடுத்த அதெல்லாம் கொண்டு போகக்கூடாதுங்க. அது ஒன்று நீங்கள் ஆதார் கார்டு கொண்டு போகலாம். இல்லை அப்படின்னா டுவெல்த் அட்மிட் கார்டு கொண்டு போகலாம். பாஸ்போர்ட், அது உங்களுக்கு பாஸ்போர்ட் இருந்ததுன்னா பாஸ்போர்ட் கொண்டு போகலாம். அது ஓட்டர் ஐடி இருந்தால் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அப்போ ஃபோட்டோ இருக்கணும். Original valid identity proof issued by the government. Government கொடுத்தா ஐடென்டிட்டி ப்ரூஃப் இருக்கணும். Next personal transparent water bottle. Last year water bottle டிரான்ஸ்பரண்டாக இருக்க மாதிரி அலோவ் பண்ணாங்க. இந்த வருஷம் அலோவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பர்சனல் டிரான்ஸ்பரண்ட் வாட்டர் பாட்டில் அங்கே போயிட்டு மாற்றி மாற்றியெல்லாம் நான் தண்ணி வாங்கி குடிக்க முடியாது. கண்டிப்பாக வாட்டர் பாட்டில் எடுத்துக்கலாம். Next hand sanitizer if necessary. Last year allow பண்ணாங்க, இந்த வருஷம் தேவைப்படுமான்னு தெரியல. தேவைப்பட்டால் அலோவ் பண்ணால் எடுத்துகிட்டு போங்க, இல்லாட்டி விட்டுறலாம். Next P W D certificate if applicable. Person with benchmark டிசபிலிட்டியாக இருந்தீங்கன்னா பிடபிள்யூடி சர்டிஃபிகேட் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணுங்க.
Next, candidate signature and thumb impression left hand in admit card. அப்போது ஒரு இடத்துல சிக்னேச்சர் போடுற மாதிரி இருக்கும், ஒரு இடத்துல தம்ப் இம்ப்ரெஷன் வைக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ரெண்டு இடத்துல இன்விஜிலேட்டர் முன்னாடி சைன் பண்ணுற மாதிரி இருக்கும். அங் அப்போ அங்கே போய் தான் சைன் பண்ணணும். அப்போ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் என்ன பண்ணணும், அட்மிட் கார்டை தரவை படித்து பார்க்கணுங்க. அப்போது இது ஒரு பார்ட். இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் பண்ணிகிட்டே இருப்போம். மறக்காமல் எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை நிறைய பேருக்கு போய் சேரணும், மறந்துடாதீங்க, லைக் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.